உங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்றதா இல்லைன்னு மனுஷனாங்க நீங்கெல்லாம்? மனுஷனா இப்படியா கொடுமைப்படுத்துவீங்க? பொண்ணுட்ட காசு கொடுக்குறேன் துணியை துவைச்சு போட சொல்றீங்களா?
இல்லைங்க மேடம், அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே.
சொல்லல.
சரி, இப்போ நமக்குள்ளே பேசுவோம். நம்ம இப்போ எனக்கு இதெல்லாம் எனக்கெல்லாம் தெரிய தெரியாது மேம்.
உங்களெல்லாம் முகத்தை கிழிச்சு அப்படியே வெளியில நிற்க வைக்கணும்.
ஆ
மக்கள் வந்து ஏதாவது சொல்லிட போறேனா?
ஆ
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா?
மேம், எனக்கு
அதுதான்
அண்ணன் தம்பி இல்லைன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா?
என்னங்க மேம் தப்பு? மேம், நான் ஒன்றும் தப்பு பண்ணல மேம். நான் என்ன தப்பு பண்ணேன் மேம்? நான் ஒரு தப்பு பண்ணலையே. தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க.
குழந்தைங்களுக்கு விஷம் வைப்பேன்னு சொன்னீங்களா?
எது இப்போ பெத்த குழந்தைங்களுக்கு போய் விஷம் வைப்பாங்களா மேம்?
நீங்க சொன்னீங்களா இல்லையா?
சொன்னதான் மேம். இல்லைன்னாலும் பொய்யெல்லாம் சொல்லுங்க.
ஏன் சொன்னீங்க? அதை எப்படி சொல்வீங்க?
ஏ
போலீஸ் கூப்பிடுங்க, சிடபிள்யூசி கூப்பிடுங்க.
ஏ மேம், நான் எதுக்கு மேம் பண்ணுறேன்
கொலை முயற்சி, குழந்தைங்களை கொல்லுவேன்னு சொல்றாரு.
மருந்து நீ வாங்கிட்டு வரல வீட்டுக்கு.
மேம்? நான்
அமாவாசை அன்னைக்கு இப்ப தீபாவளி கஞ்சி மறுநாள் நீ மருந்து வாங்கிட்டு வரல.
சரி.